ஹலோ மக்களே, வணக்கம். நான் தான் அசார். Vijay TV Kalakka povathu yaaru என்ன நீங்கள் பார்த்துருக்கலாம். பட் உங்கள் எல்லாரையுமே வர செப்டம்பர் 3ஆம் தேதி நான் பார்க்க போகிறேன். எங்கே எப்படின்னு நினைக்கிறீங்களா? சொல்கிறேன். நம்ம தஞ்சாவூர் மக்களை பார்க்கறதுக்காக வரேன். நம்ம தஞ்சாவூர் மாவட்டம் மனோஜ்பட்டி ஐயன் திருவள்ளூர் நகரில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ புற்றடி மாரியம்மனுக்கு பால்குட திருவிழா மிக பிரம்மாண்டமாக நடத்த போகிறாங்க. இந்த திருவிழாவை யார் நடத்துகிறாங்க பார்த்தீங்கன்னா, ஈரோடு நிலா டிவி மற்றும் சந்துரு மீடியா ஒர்க்ஸ் வந்து சூப்பராக இதை வந்து ஆர்கனைஸ் பண்ணி உருவாக்குறாங்க. ஸோ இதில் ஏகப்பட்ட செலிபிரிட்டிஸ் வர போகிறாங்க. அதில் குறிப்பாக சொல்லணும்னா நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஈரோடு செல்வா அவர்களோட ஆடவா நடன குழு கலந்துக்கிறாங்க. அது தவிர வந்து கேரளாலேருந்து நிறைய டான்ஸ் டீம் வராங்க. ஸோ இன்னும் நிறைய பேர் வராங்க. என் கூடவே சேர்ந்து உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச Vijay டிவியில் அசார் டிஎஸ்கே அப்படின்ற காம்போ நிறைய பேருக்கு பிடிக்கும். ஸோ அதனால டிஎஸ்கேவும் வர போறாரு. சின்ன திரை வெளித்திரை எல்லாம் கலக்கியிருப்பாரு. குடும்பத்தோட நீங்களும் மறந்துடாம செப்டம்பர் 3ஆம் தேதி சாயங்காலம் 6 மணிக்கு வந்துருங்க. அன்னைக்கு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு களை கட்ட போகுது. சூப்பர் Star ஸ்டைலில் சொல்லணும்னா <laughs> செப்டம்பர் 3ஆம் தேதி நம்ம தஞ்சாவூர்ல சிறப்பான தரமான சம்பவங்களை பார்க்க போறீங்க. அதனால நீங்க குடும்பத்தோட நண்பர்களோட வந்தா மட்டும் போதும், வந்தா மட்டும் போதும். எச்சச்ச கச்சச்ச கச்சச்சா மகிழ்ச்சி.